அபி நடந்த எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முருகர் சிலையை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. முருகரை பார்த்து பேசுகிறாங்க. முருகா, எனக்கு எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்த? எனக்கு பிடிக்காம தான் அந்த கல்யாணம் நடந்தது. நான் மனசளவில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அதுக்கப்புறம் எனக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த வாழ்க்கை நல்லா இருக்கணும், நானும் என் பிடிச்ச மாதிரி இருக்கணும், எவ்வளோ கனவோடு இந்த வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? ஆனால் அவர் அந்த கனவு எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டார். எனக்கு கண்டிஷன் போட்டார். என் கூட வந்துட்டு வாழ மாட்டேன், நீ வீட்டுக்கு போயிடணும்னு சொன்னார். என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்துற, நீ பார்த்துக்கிட்டு தானே முருகா இருந்த. இப்போ என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டால் நான் எப்படி அவரை மன்னிக்க முடியும், நீ ஏன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி அபி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு முருகா, யார் என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பாக நான் கேட்கவே மாட்டேன். நான் அவர் கூட சேர்ந்துலாம் வாழவே மாட்டேன். அவர் நான் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுது. அவரை பற்றின என்ன ஏதோ ஒரு விஷயம் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. எனக்கு அவர் அழுவும் போது அப்படியே மனசை தாங்கவே மாட்டுது. எனக்கும் சேர்த்து ஏன் முருகா அழ வருது என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவர் பேசும்போது எல்லாமே எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஏன் நான் அவரை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் என் மனசுக்குள்ளே என்ன என்ன பண்ணுது எனக்கே தெரியல அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி முருகர்கிட்ட அப்படியே வேண்டிகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன முருகா பண்ணணும்? நான் எடுத்த முடிவு சரியா தப்பா நீயே சொல்லு. ஒருத்தவங்களை மதிச்சாதான் அங்கே இருக்க முடியும். எனக்கு இங்கே மரியாதையும் கிடைக்கல. என்னை எது எனக்கு மனசுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாரு. என்னால் எப்படி அவர் கூட வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி முருகர்கிட்ட அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. பேசிட்டு அப்படி இருந்து அப்படியே வராங்க. வந்துட்டு சரி இதுக்கு மேலே அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம், நம்ம நம்மளோட ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே எழுந்து வராங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன அப்படி ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள், எதுவுமே தெரியலையே, என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்குது ஃபேஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. அப்படி முரளியை பார்த்துட்டோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுது. எல்லாத்துக்குமே காரணமே இவன் தான். இவன் தான் என்னோடய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணான். எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணான். இவனுக்கு நல்ல எண்ணமே கிடையாது. அதுவும் அஞ்சலி அக்கா ரொம்ப தங்கமானவங்க. அவங்கள ஏமாற்றிட்டு என்ன கல்யாணம் பண்ணணும்னு நினச்சானே இவன் நல்லாவே இருக்க மாட்டான். கண்டிப்பாக இவன் நல்லாவே இருக்க மாட்டான். பார்க்குறான் பாரு, எல்லாத்துக்குமே காரணமே இவன் தான். இவனால தான் அவர் என்ன சந்தேகப்பட்டார். இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பிரியத்துக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. ஐயோ என்ன அப்படி நம்மளை இப்படி முறைச்சி பார்க்குறா, ஒன்றுமே புரியலையே. ஓ நம்ம தான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல, ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் மனசுக்குள்ளேயே திட்டுறாளோ. சரி எதுவாக இருந்தாலும் நம்ம நேர்லேயே போய் கேட்கலாம் அப்படின்னு அங்கேருந்து அப்படியே வராரு. வந்தவொடனே அபி அப்படியே பார்க்குறாங்க. என்ன அபி உங்களோட ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு முரளி கேட்குறாரு. இங்கே பாரு, என்னோடய ஃபேஸ் டல்லாக இருந்தால் உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்லிட்டீங்க நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
நல்லா புரிஞ்சுக்கோ, தேவையில்லாத நீ என்கிட்ட வந்துட்டுருக்காத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அபி, நீங்கள் இப்படி கோவப்படுறீங்க, நான் சாதாரணமாக தானே கேட்டேன், ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, நான் எப்படி இருந்தாலும் நீ அதை பற்றிலாம் கவலையே பட தேவையில்ல, உன் வேலையை பார்த்துட்டு போறியா இல்லையா அப்படின்னு அபி அப்படியே கத்துறாங்க. அபி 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 நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் டென்ஷன் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி போகிறாரு. இவன் வேற, இவன் நல்லாவே இருக்க மாட்டான், எப்படி வந்து கேட்குறான் பத்தியா, அஞ்சலி அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டு எப்படி வந்து பேசிகிட்டு இருக்கான், எல்லாத்துக்குமே இவன் தான் காரணம் அப்படின்னு அபி அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே மைண்ட் வாய்ஸில் பயங்கரமாக அப்படியே திட்டிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு சமையல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ யோசனை ஃபுல்லாகவே ராகவை பற்றியே இருக்குது, அதிகமாக ராகவை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் அங்கே அந்த பால் அப்படியே பொங்குது. பொங்கினோடனே அனு ஓடி வராங்க. ஏ அபி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாங்க. பாரு பாலெல்லாம் பொங்கி எல்லாமே போகுது, இங்கே நீ சமைக்க வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்ருக்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதுவா அனு, ஒன்றும் இல்லை அனு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இவரை பற்றின எண்ணம் நம்மளை விட்டு போகவே மாட்டுது, எங்கே போனாலும் அவரோட ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு, அவர் பேசின எல்லாமே மைண்டில் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, நான் பார்த்துக்கிறேன், நான் தொடச்சிட்டு நான் போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அங்கேருந்து அபி அப்படியே வராங்க. ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாகவே வராங்க. அங்கே பாட்டி அஞ்சலி எல்லாருமே இருக்காங்க. அபி அப்படியே வராங்க. வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. உட்காந்தோடனே அப்படியே கேட்குறாங்க, என்ன அபி எப்படி இருக்க, என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, உன்னோட பொட்டிக்கு எப்படி போகுது, எல்லாமே நல்லா போதா, உனக்கு நிறைய ஆர்டர்லாம் வருதா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி ஆர்டர்லாம் சூப்பராக வருது, எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ ஒர்க்கில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணு, நல்லா ஒர்க் பண்ணு, சரியா, நீ கண்டிப்பாக இன்னும் நல்லா டெவலப் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆ பாட்டி அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே முரளி வந்து உட்காராரு. அப்படியே பார்த்தோன்னே அபிக்கு கடுப்பாகுது, இவன் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கான்னு தெரில, அப்பப்போ என்னை டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கான் வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே எழுந்து உள்ளே போகிறாங்க. பாட்டி நான் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. என்ன அபி என்னை பார்த்தோன்னே நீ உள்ளே போகிற, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, உன்னை பார்த்துக்கினே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீட்லேயே இருக்கேன், என்னை பார்த்தாலே நீ ஓடி ஓடி போகிற, அந்த ராகவ் தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா, அவனை தான் உனக்கு பிடிக்குமா, என்ன பண்ணுறான்னு பாரு, அவன் உயிரோடு இருந்தால் தான் நீ அவன் கூட வாழ்வ, அவனை உயிரோடவே இருக்க விட மாட்டேன், அவனுக்கு ஏதாவது நான் பண்ணிடுறேன் அபி, சீக்கிரமாகவே அவனை ஒன்று ஏதாவது பண்ணிடுறேன், அவனை இந்த உலகத்தை விட்டே நான் அனுப்பிடுறேன், அவன் இங்கே இருக்கவே மாட்டான், அவன் செத்து போயிட்டான்னா அவனோட கழுத்து அவன் கட்டின அந்த தாலியை நீ கழட்டி தானே ஆகணும், அதை நீ கழட்டிடு, நான் உனக்கு தாலி கட்டுறேன் அபி, நீ தான் என் பொண்டாட்டி, என் மனசில் அப்படி தான் ஒரு கனவோடு நான் வாழ்ந்துட்டுருக்கேன், இங்கே பாரு அபி, கண்டிப்பாக நீயும் நானும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழலாம், அந்த ராகவ்ல உனக்கு தேவையே கிடையாது, அவன்லாம் வேண்டாம் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்ருக்காரு. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. என்னங்க ஏதோ ஒரு மாதிரி கையெல்லாம் ஆட்டி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவ வேற பார்த்துட்டாளா, இவ அவ்வளோதான், இவகிட்ட நாம சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உயிர் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு.
என்னங்க தானா ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள் என்னங்க ஆச்சு அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஐயோ அஞ்சலி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் பிஸ்னஸில் எது பண்ணால் தப்பு சரி எல்லாமே யோசித்து பண்ணுங்கள். ஏற்கனவே எல்லா நகையும் நீங்கள் லாஸ் ஆக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஒரு மாதிரி திட்டுறாங்க. இந்த கிழவி வேற திட்டி உயிர் எடுக்குது, இதை முதல்ல போட்டு தள்ளணும், இது போய் சேர்ந்தால் தான் நாம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. எல்லாம் நான் பார்த்து தான் பண்ணுறேன், நான் யோசிக்கிறேன், இது தப்பு இது சரி, இதில் போட்டால் பணம் வருமா வராதா எல்லாமே நான் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிங்க மாப்பிள்ள, நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, எனக்கு தோணுச்சு சொன்னேன். ஏன்னா பிஸ்னஸ் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, எல்லாமே பார்த்து கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகிடும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, நான் எல்லாமே 1க்கு 10 வாட்டி பார்த்து தான் நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவேன், எல்லாமே பார்த்து தான் செய்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிங்க மாப்பிள்ள, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு பாட்டி உள்ளே போகிறாங்க. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா தப்பிச்ச ஒரு வழியாக அந்த அஞ்சலி கிட்ட இருந்து அவ்வளோதான். ராகவ் வந்து முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டது, நீ தான் என் மனசு முழுக்க இருக்க அப்படின்னு சொன்ன எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்த உடனே அப்படியே அபி பார்க்குறாங்க, ராகவும் பார்க்குறாரு. அப்படியே ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. என்ன அபி, நான் வந்து உங்ககிட்ட என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் சொன்னேன், நீ ஒரு பதில் கூட சொல்லாமல் அங்கேருந்து அப்படியே விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்ன சொல்ல சொல்கிறீங்க, உங்ககிட்ட நான் என்ன சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? தயவு செய்து என்னை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என் மனசில் எவ்வளவோ கஷ்டம் இருக்குது, என்னால் உங்களை மன்னிக்கவும் முடியாது, உங்கள் கூட என்னால் சேர்ந்து வாழவும் முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. நான் தான் என்னோடய தப்பை புரிஞ்சுக்கிட்டேன்னு நான் சொல்கிறேன்ல அபி, ஏன் அபி உனக்கு இது புரியவே மாட்டுது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், மன்னிப்புன்றது ஒரே ஒரு வார்த்தை, ஈஸியாக நீங்கள் கேட்டுறீங்க. ஆனால் நான் பட்ட கஷ்டம், நான் அழுதது, நான் பட்ட வலி எல்லாத்தையும் உங்களால் சரி பண்ண முடியுமா? முடியவே முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன அபி பண்ணணும், என்ன பண்ணால் என்னோடய காதலை நீ ஏற்றுப்ப அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறந்த உடனே நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் எடுத்து சொல்லிட்டேன், அப்போ கூட என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்கிற அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, கண்டிப்பாக நான் போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, மனசால் கூட அந்த வார்த்தையை நீ சொல்லாத, என்னால் தாங்கவே முடியாது. உன் கூட நான் இருக்கணும், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் அபி என்னோட ஆசை. என்னை விட்டுட்டு நீ போகிறேன்னு சொல்கிறியா அபி அப்படின்னு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி என்ன வேணால் தண்டனை கொடு, டெய்லி என்னை திட்டு, நான் உன்னை எப்படி கஷ்டப்படுத்தணும் அதே மாதிரி என்னை கஷ்டப்படுத்து, பரவாயில்ல, ஆனால் என்னை விட்டுட்டு போயிடாத அபி, தயவு செய்து என்னை விட்டுட்டு போயிடாத அபி, என்னால் அதை தாங்கவே முடியாது அபி, நான் புரிஞ்சுக்கோ அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
இல்லைங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி அப்படியே போகிறாங்க. ராகவ் அப்படியே வருத்தப்படுறாரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அபியை திட்டினது, அபியை கஷ்டப்படுத்தினது எல்லாத்தையுமே, முரளியை வச்சு அப்படியே தப்பாக பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. அபி அழுதது, சண்டை போட்டது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. ஆமாம் அபி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். உன் மனசை அந்த அளவுக்கு நான் உடைச்சிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்கேன். கண்டிப்பாக உன்னால் என்னை வந்து மன்னிக்க முடியாது தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படியே அழுதுகிட்டே இருக்காரு. ஆனால் எந்த காரணத்துக்கூட உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அபி, யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது. நீ இந்த வீட்டை விட்டு போக நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். அதுக்குள்ளே எப்படியாவது உன் மனசை மாற்றி என்னோடய அன்பை உனக்கு நான் புரிய வச்சு கண்டிப்பாக ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு ராகவ் அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டே இருக்காரு. அப்படியே அப்படியே அழுதுகிட்டே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே எழுந்து வெளியே போகிறாங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ மட்டும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. இவர் யார் மன்னிப்பா? இவரை மன்னிக்கவே மாட்டேனா? நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? நான் அன்னைக்கே சொன்னேன், இங்கே பாருங்கள், என் மேலே இவ்வளோ பழி போடுறீங்க, இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துறீங்க, ஆனால் நான் நல்லவன்னு உங்களுக்கு ஒரு நாள் புரியும். அன்னைக்கு புரியும் போது என்கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டால் கூட உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ கூட வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு அபி அப்படி மைண்ட் வாய்ஸில் அப்படியே கார்டனில் நின்றுட்டுருக்காங்க. என்ன அபி இங்கே நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூப்பிடுறாங்க. ஆ வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன அபி, ஏதாவது அழறியா என்ன, ஒரு மாதிரி இருக்கு உன்னோட ஃபேஸ் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கண்ணில் தூசி விழுந்துடுச்சு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, உண்மையை தான் சொல்கிறியா இல்லை வேறு ஏதாவது உனக்கு பிரச்சனையா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைக்கா இல்லை, எனக்கு பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா அபி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அப்படியே உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அபி இங்கே பாரு, நீ எப்போவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஏன்க்கா திடீர்னு இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு நல்லா தெரியும், நீ எப்பவுமே சந்தோஷமாக இருந்தால் ஒரு மாதிரி இருப்ப, இப்போ ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஏன் என்கிட்டலாம் அந்த பிரச்சனையை சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இருந்தால் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா, ஓகே ஓகே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அபி, கஷ்டன்றது வரும் போகும், எப்போவுமே நம்ம அதை மைண்டில் வச்சுக்கவே கூடாது, இதுவும் கடந்து போகும்னு அதை விட்டுறணும் சரியா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, அபி ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்காளே, என்னவா இருக்கும், ராகவுக்கும் அபிக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அஞ்சலி. அப்படியே போகிறாங்க. எழுந்து போகும்போது முரளி அப்படியே பார்க்குறாரு எல்லாத்தையுமே. எதுக்காக அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அப்படி பார்க்குறாரு. அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது, நான் வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு.
என்ன அபி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கியா? அப்படியே இரு, எப்பவுமே நீ அப்படி தான் இருக்கணும். அந்த ராகவோட சேர்ந்து நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது. சீக்கிரமாகவே உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரித்து அபி உன் மனசை மாற்றி உன்னை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன். அதுதான் என்னோட லட்சியமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிட்டு அப்படியே சிரிச்சுட்டு சந்தோஷமாக நின்றுட்டுருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்க நீ, எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இப்போ இங்கே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களே சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன என்ன நடந்தது அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை அபி இங்கே வந்து ஒரு மாதிரி ஒரு கண் கலங்கிட்டு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இருந்தா, நான் அதை பார்த்தேன். அபி வந்து ஏதோ ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அது என்ன சும்மா அழுதாலா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, ஆனால் அஞ்சலி கேட்கும் போது அதை மறைச்சிட்டா. அப்போ ராகவுக்கும் அபிக்கும் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால தான் அபி இந்த அளவுக்கு ஹர்ட் ஆகி அழறா. அபி வந்து அவ்வளோ சீக்கிரம் அழமாட்டா, அவள் மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இப்போ நம்ம இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி என்ன பண்ண போகிற அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இது என்ன பெரிய விஷயமா, ஏதாவது ஒன்று பண்ணி ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை பெருசாக்கி விட்டுறணும். அப்படியே ஊதி ஊதி என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பிளான் போட்டு எப்படி அதை அபி ராகவ் ரெண்டு பேரை சேர்த்து நான் பிரிச்சிட்றேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இவ்வளோ தானே, இது என்ன பெரிய விஷயமா, நான் போயிட்டு அபிக்கு என்ன பிரச்சனை நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீ பார்த்துக்கோ, எப்படியாவது ரெண்டு பேரும் பிரிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எங்கே போனா இந்த அபி அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பாட்டி அஞ்சலி எல்லாருமே ஹாலில் தான் இருக்காங்க. அப்படியே வந்து சுந்தரியும் உட்கார்றாங்க. அங்கேருந்து வராங்க அபி. பாட்டி நான் போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ சாப்பிட்லையா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை எனக்கு இன்னைக்கு வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி சாப்பிடாம போகிறேன்னு சொல்கிற, உன்னோட ஃபேஸே ஒரு மாதிரி இருக்குது, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இவங்க என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அபி நினைக்கிறாங்க. என்னம்மா ஆமாம் ஒரு மாதிரி இருக்குது ஃபேஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டியும் பார்க்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக தலை வலிக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா தலை வலிக்குதுன்னு சொல்கிற, அப்படியே ஆஃபீஸ்க்கு போகிற, இன்னைக்கு லீவ் போட்டு நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அங்கே நிறைய டெலிவரி கொடுக்கணும், கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. இவ என்ன பிரச்சனையே சொல்ல மாட்டாள், அப்படியே அமைதியாக போகிறா, ஒன்றுமே சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அபி அப்படியே போயிட்டு அணுகிட்ட போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, வேணும்னு தான் என் மாமியார் உன் வாயிலேருந்து ஏதாவது வார்த்தை வருதான்னு பார்க்குறாங்க, எதுவுமே சொல்லாத அபி, நீ அப்படியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி நானும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. ஆஃபீஸ்க்கு வராங்க. பொட்டிக்கில் அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாமே துணி கிணி எல்லாமே பண்ணுறாங்க. நீ இந்த ஆர்டர்லாம் பண்ணிட்டீங்களாக்கா, இதெல்லாம் முடிச்சிட்டிங்களா எல்லாமே அபி கேட்குறாங்க. அபி எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அபி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தை அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகவ் பேசின எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாங்க. எதுக்காக இவர் இப்படி பேசினாரு, ஒன்றுமே புரியலையே, இவரோட மனசு எப்படி மாறுச்சு, அதுவும் நீ தான் அபி எனக்கு எல்லாமேன்னு சொல்கிறாரு. என் மனசு முழுக்க நீ தான் இருக்கன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி நடந்தது? இவருக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது. என்னை வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கினாரு. எதுக்காக இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு? அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்? என் மனசு முழுக்க நீ தான், நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்கிறாரு. அதுவும் அப்படி அழறாரு. என்னால் அதை தாங்கவே முடியலையே. ராகவ் அழுதா எனக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது? ஏன் என் மனசு வலிக்குது, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னால் எந்த வேலையிலும் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல. அவர் பேசினது, அவர் லவ் சொன்னது எல்லாமே அப்படியே ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணுற அக்கா வந்து பேசுகிறாங்க. ஆனால் அபி அதை கேட்கவே இல்லை. அப்படியே ராகவ் பற்றி அப்படியே யோசிச்சுட்டே பார்த்துட்ருக்காங்க. அபி உங்ககிட்ட தான் பேசுகிறேன், அபி இங்கே பாரு இங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்னக்கா என்னக்கா அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது, நான் ரொம்ப நேரமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் ஏதோ ஒரு இது யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி உன்னோட ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குது, நீ ஏதாவது பிரச்சனையா உனக்கு, ஏதாவது சொல்லு அபி, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு அந்த அக்கா கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு உள்ள தலைவலிக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா அபி, தலைவலிக்குதுன்னா நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லா வேலையும் அப்படின்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. இல்லைக்கா பரவாயில்லக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அந்த அக்கா அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இங்கே வந்தாலும் எந்த வேலையும் செய்ய முடியல, மைண்டு ஃபுல்லாக ராகவை பற்றி யோசிச்சுட்ருக்கே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ராகவும் ஆஃபீஸ்க்கு வராரு எப்பவும் போல். வந்துட்டு அவரும் அப்படி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. எல்லா ஃபைலையும் எடுத்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அபி போன எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாரு. நான் என் மனசில் இருக்க என் காதல் எல்லாத்தையுமே நான் சொன்னேன், ஆனால் அபி அதை ஏற்றுக்கவே இல்லை. அப்படியே திரும்பி பார்க்காம அங்கேருந்து போயிட்டா. நான் அப்படி என்ன பண்ணேன்? நான் பண்ணது தப்பு தான். அவள் மனசை ரொம்ப நோக்கடிச்சிட்டேன், கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டால் என்னை ஏற்றுக்க கூடாதா அப்படின்னு ராகவ் நினைக்கிறாரு. இங்கே பாரு அபி, கண்டிப்பாக நீ என்னை மன்னிக்கிற நாள் சீக்கிரமாக வரும். அதுக்காக நான் காத்துட்ருப்பேன், எவ்வளோ நாளாக இருந்தாலும் காத்துட்ருப்பேன். நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபைலையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. சரி நம்ம போய் அபியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் வேண்டாம், இப்போ போனால் அவளுக்கு தேவையில்லாத கோபம் வரும், நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். அவள் மனசில் என்ன இருக்குது, அவள் என்ன நினச்சிருக்கா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேயே அப்படியே உட்காந்துட்டு ஃபைலெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி யோசிக்கிறாங்க. இங்கே பாரு அபி, லஞ்ச் டைம் வந்துடுச்சு, வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கூப்பிடுறாங்க. ஆ லஞ்ச் டைம் ஆயிடுச்சா, ஐயோ அவர் இன்னும் சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே போகிறாங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் சாப்பிட்லையா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இன்னும் நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாரு. நானும் சாப்பாடு இன்றைக்கி கொண்டு வரல, இன்றைக்கி நானும் எதுவும் கொண்டு வரல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பரவாயில்ல அபி, இதில் என்ன இருக்குது, நான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓ சரிங்க சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அபி நில்லு, ஒரு நிமிஷம் நீ நில்லு, நீ சாப்பிட்டியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு.
நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எனக்கு கரெக்டாக தெரியும், உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியும் நீ சாப்பிட்லன்னு உன்னோட ஃபேஸ்லேயே தெரியுது. உனக்கும் சேர்த்து நான் ஆர்டர் பண்ணுறேன், நீங்கள் வந்து சாப்பிடு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் ஆர்டர் பண்ணுறேன், சாப்பாடு வந்தோடனே நான் சொல்கிறேன், நீ வா சரியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. சாப்பாடு வந்தோடனே ஃபோன் பண்ணுறாரு. அபியும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அபி நீ வா, சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிட்லாம் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. பிரித்த சாப்பாடு எல்லாமே அபிக்கு வைக்கிறாரு. அப்படி பார்க்குறாங்க. என்ன நமக்கு பிடிச்ச சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சாப்பாட்டையே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. ராகவும் அப்படியே சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது யோசிச்சு பார்க்குறாரு, என் மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருந்தது தெரியுமா, முன்னாடி லாவண்யாலாம் இருக்கும் போது எனக்கு நீ ஊட்டி விடுவ, லாவண்யாவை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு அப்படி என்னை கவனிச்சுப்பேன். ஆனால் அது பொய்யானதான், ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பாரு எதுவுமே கண்டுக்கவே மாட்டேன், நான் பாட்டு சாப்பிட்றேன், ஒரு வாய் ஊட்ட கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிக்கிறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே அபி அப்படியே புரிஞ்சுக்கிறாங்க. என்ன அபி நல்லா இருக்கா சாப்பாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சாப்பிட்றாங்க, ராகவும் சாப்பிட்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நான் இவரை வேண்டான்னு சொல்லிட்டேன், இவரை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்போ கூட இவரோட பாசம் ஒரு துளி கூட குறையவே இல்லை. இவர் எந்த அளவுக்கு மரியாதையாக அவ்வளோ ஒரு கண்ணியமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. இந்த கண்ணியெல்லாம் இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கணும். என்னை கல்யாணம் பண்ணீங்கல்ல அப்பயே இவ்வளோ பண்பாக நீங்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை ஏற்றுக்கிட்டு இருப்பேன், உங்களோட சேர்ந்து நான் வாழ்ந்திருப்பேன். ஆனால் என்னை கஷ்டப்படுத்திட்டு எவ்வளோ பழி போட்டுட்டு இப்போ வந்து என்னை ஏற்றுக்கோ, என் கூட சேர்ந்து வாழ என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி மைண்ட் வாய்ஸில் அப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து போகிறாங்க. அப்படி பார்க்குறாரு ராகவ், எதுவுமே பேசவே இல்லை. அபி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க அங்கேருந்து. போயிட்டு அபி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேன்க்கா. ஏன்னா நீ சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னால் எப்படி சாப்பிட்ட அப்படின்னு அந்த அக்கா கேட்குறாங்க. இல்லை இல்லை, ராகவ் வந்து அவருக்கும் எனக்கும் சேர்த்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டார், அவர் கூட தான் நான் போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சூப்பர் அபி சூப்பர், சாப்பிட்டியா அது போதும், ஓகே, தலைவலிக்கு தான் நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க.